ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சிலரது வாழ்க்கையில் நல்லா பேசின உறவு, நல்ல அன்பாக இருந்த உறவு, ரொம்ப நேசமாக இருந்த உறவு திடீர்னு கொஞ்சம் வர பேசாமல், பேசுறதுக்கு விருப்பமே இல்லாமல் நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போவாங்க. இப்படி கொஞ்சம் வர பேசுறதுக்கு விருப்பம் இல்லாமல் போகிறவங்க கிட்ட இப்படி மட்டும் நடந்து பாருங்கங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் இப்படி கொஞ்சம் வர பேச விருப்பம் இல்லாமல் போகிறவங்க கிட்ட இப்படி நடந்தால் தன்னாலே வந்து அவங்களே பேசுவாங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஒருத்தங்கள்கிட்ட பேசாமல் போகிறதுனாலையோ அவங்கக்கிட்ட பார்க்காம இருக்கிறதுனாலையோ அவங்க மேலே இருக்கிற அன்பு மட்டும் குறைஞ்சிரும்னு நினைக்காதீங்கங்க. எவ்வளோதான் பேசாமல் பார்க்காம இருந்தாலும் சிலரது அன்பு வந்து குறையிறதில்ல. ஒருத்தங்க நம்ம நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க திடீர்னு விலகி போகிறாங்கன்னா நம்மளை பிடிக்காததுனால அவங்க விலகி போகிறாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா வேற பேசாமல் பார்க்காம அவாய்ட் பண்ணிவிட்டு விலகி போகிறாங்க. இதை புரியாமல் சிலவங்க என்ன செய்யாங்கன்னா, எதுக்கோ பேசாமல் போகிறாங்க அப்படின்னு சொல்லி தனக்கு தானே மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணி அழக்கூடிய நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. வாழ்க்கையில் சில மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள தாங்க செய்யணும். யார்கிட்டையும் போய் விவாதிக்காதீங்க, யாருக்கிட்டேயும் போராடாதீங்க. ஒருத்தங்க ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க பேசாமல் போகிறாங்கன்னா, எதுக்காக எனக்கிட்ட பேசலை, ஏன் பேசலை அப்படின்னு சொல்லி விவாதிக்காதீங்க. அவங்கக்கிட்ட போய் நியாயம் கேட்டு போய் நிற்காதீங்கங்க. ஏன்னா வாழ்க்கையில் மாற்றங்கள் பல விதமாக நடந்துட்டு தான் இருக்குது. வாழ்கிறது எவ்வளோ காலம் வாழ்வோம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்கத்தோடு நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கை வந்து ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்கும். ஆனால் அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரலன்னா மனசுக்குள்ளேயே கவலைப்பட்டு அழுது புலம்பி அவங்க வாழ்க்கையை சீரழிக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏன்னா இப்படிப்பட்ட அன்புக்கு அவங்க அடிக்ட் ஆகியிருப்பாங்க. இப்போ பேசாமல் போகக்கூடிய அந்த உறவு ஒரு காலத்தில் ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க, ரொம்ப ஆறுதலாக இருந்திருப்பாங்க. அதனால அந்த அன்பு உண்மை அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்துருக்கும். இப்போ அவங்க பேசாமல் போகும்போது அவங்களால தாங்க முடியாத வலிக்குள்ளே வந்து, ஐயோ என் வாழ்க்கையில் இவங்க எனக்கு கிடைக்க மாட்டாங்களோங்கிற ஒரு பயத்தோட நிறைய பேர் மன உளைச்சலுக்கு உள்ளாகி அதுலேருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இன்னொன்றுங்க, எல்லோரும் இப்படி இருந்துட மாட்டாங்க. சிலவங்க வந்து வேணும்னே அவாய்ட் பண்ணுவாங்க, வேணுன்னே பேசாமல் போவாங்க, வேணுன்னே வெறுத்துட்டு போவாங்க. இதுக்கு ரீசன் என்ன தெரியுமா இருக்கும்? அதாவது உங்ககிட்ட நல்லா பேசி பழகியிருப்பாங்க, அதே time at the same time இன்னொரு பர்சன்ட்டையும் அவங்க ரொம்ப பேசி பழகியிருப்பாங்க. இதில் ஒரு பெரிய கொடூரமான செயல் என்ன தெரியுமா?
காசுக்காக பழகுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்கங்க. இந்த ரெண்டுலேயும் எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணுறாங்க. லாஸ்ட்டில் காசு இருக்கவங்கள சூஸ் பண்ணிட்டு காசு இல்லாதவங்கள கழத்தி விட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலை. அதாவது இது உண்மை. அதாவது காசு இல்லாத பணம் இல்லாத அந்த பர்சன் இவங்க பேசி பழகுனது உண்மை அப்படின்னு சொல்லி நினச்சி கண்ணீர் சிந்தி அவங்க பொய்யானவங்க அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது தாங்க முடியாமல் மனக்கவலையில் அழுது புலம்புறாங்க. இன்னொன்று என்னென்னா, நல்லா பேசி பழகிக்கிட்டு அவங்க நினச்ச காரியங்களை நடத்திக்கிட்டு நீ வந்து நான் உனக்கு அன்புக்காக உன்கிட்ட பேசவே இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளையும் சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஏமாந்தவங்க அந்த ஏமாற்றத்தை நினச்சி நினச்சி கலங்கி தவிக்குகிற காலங்களும் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த சூழ்நிலைகள்லாம் வராமல் இருக்கணும்னா யாரையுமே எளிதில் நம்பாதுங்கன்னு சொல்லுவேன். ஒருத்தங்க திடீர்னு ஒரு உறவு வருது, ரொம்ப அன்பாக காணிக்குது, சாப்பிட்டியா தூங்குனியா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் அக்கறையாக பேசின உடனே அவங்க உண்மையாக அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்பாதீங்க. திடீர்னு வரக்கூடிய உறவு ஏதோ ஒரு தேவைக்காக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. கூடுமளவும் அந்த உறவு உண்மையானதா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட பேச தொடங்குங்கன்னே நான் சொல்லுவேன். இப்படி இருந்தால் தான் வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த ஏமாற்றத்திலேருந்து உங்களை நீங்கள் பாதுகாக்க முடியும். எத்தனையோ இளைய தலைமுறைகள்னாலும் சரி பெரியவங்கனாலும் சரி, சிலவங்க காணிக்கிற அன்பு உண்மைன்னு சொல்லி நம்பி ஏமாந்து போகக்கூடிய காலமாக இருக்குது. குறிப்பாக இளைய தலைமுறைகள் ஒரு பர்சன் உண்மையான அன்புக்காக ஏங்கி பழகுறாங்க, இன்னொரு பர்சன் காசு முக்கியத்துவம் கொடுத்து பழகுறாங்க. லாஸ்டில் அவங்க அந்த தேவைகள், அந்த காசு தேவையை கேட்கும்போது இந்த உண்மையாக அன்பு வச்சு காசே இல்லாத பர்சன் ஹெல்ப் பண்ண முடியாத சூழ்நிலை வரும்போது அவங்க சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அதாவது அன்பாக பேசி பழகுன உடனே அன்பை காணிச்சு ஏமாத்துறவங்க லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. இதை நம்பி ஏமாந்தவங்க உண்மையாகவே அவங்க நம்ம மீது அன்பாக இருக்கிறாங்கன்னு சொல்லி ஏமாறுறாங்க. லாஸ்டில் அவங்க தேவை காசாக இருந்தால், அந்த பணமாக இருந்தால் அதை கேட்கும்போது கொடுக்க முடியாத சூழ்நிலையில் அவங்க சொல்லுகிற வார்த்தை காதலையும் காமத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாத அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை சொல்லி மனசை காயப்படுத்திட்டு அந்த இடத்துலேருந்து நகண்டு போகிறாங்க. இப்போ இந்த உண்மையாக அன்பு வச்சிருக்கிற அந்த பர்சன் எவ்வளவு கலங்கியிருப்பாங்க, எவ்வளோ ஏமாற்றப்பட்டிருப்பாங்க. அப்போ இதிலிருந்து யாருமே யாரையும் நம்பாதீங்க. ஒருத்தங்க உங்ககிட்ட அன்பு அப்படின்னு சொல்லி வந்து பழகுறாங்கன்னா, உண்மையாகவே அவங்க அன்பு வச்சிருப்பாங்கன்னா உங்கள் உடம்பை டச் பண்ண மாட்டாங்க, தவறான பார்வையை பார்க்க மாட்டாங்க, உங்கள் மனசை காயப்படுத்தும்படி ரணமான வார்த்தைகளை விட மாட்டாங்க. நீங்கள் அவங்க மீது கொண்ட அன்பின் நிமித்தமாக எவ்வளவுதான் காயப்படுத்தினாலும் நீங்கள் பழையபடியும் அவங்கக்கிட்ட போய் நிற்கும்போது உங்களுக்கு கிடைக்கிறது என்ன தெரியுமா? தன்மான இழந்த நிலைமை. ஒரு மதிப்பே தர மாட்டாங்க. யாருக்கும் யாரும் அடிமை இல்லைங்க. பாசங்கிற ஒரு கெட்டு அடிமையாக்குறதுக்காக இருந்தால் அதை தகர்த்து நீங்கள் வெளியே வர்றது தப்பே கிடையாது. இன்றைக்கி உங்ககிட்ட பேசாமல் போன பர்சன் உங்கள் மீது கொண்ட அன்பு குறைஞ்சதுனால இல்லைங்க, உங்கள் மீது ஏதோ ஒரு தேவைக்காக வந்திருக்காங்க. அந்த தேவை இப்போ முடிவடைஞ்சு போச்சு. அதனால உங்களை விட்டு பேசாமல் போகலாம். இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு தெரியாமே இன்னொரு பர்சன்ட்ட பேசி பழகிருக்கலாம், அது உங்களுக்கு தெரிய வந்திருக்கலாம். அப்போ இதுக்கு அது பெஸ்ட்டுன்னு போயிட்டாங்கன்னா, நீங்கள் பழையபடி அவங்கக்கிட்ட போய் தொங்கி நின்னீங்கன்னா அங்கே என்ன நடக்கும்னா, உங்கள் தன்மானம் ரொம்ப ரொம்ப கேவலமாயிரும். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தங்க உங்ககிட்ட பேசாமல் உங்களை வெறுத்துட்டு கொஞ்சம் வர பேச விருப்பம் இல்லாமல் போனாங்கன்னா போக விடுங்கன்னு சொல்கிறேன். மௌனமாக இருங்க. அவங்கள நினச்சி நீங்கள் எதுக்கு கவலைப்படணும்? உண்மையான பர்சன் இல்லையே, அவங்க உண்மையான அன்பு உங்களுக்கு தரலையே, ஏதோ ஒரு தேவைக்கு வந்து நடிச்சிருக்காங்க. போலியான உறவு இப்போமாவது தெரிஞ்சுக்கிட்டேன்னு சந்தோஷப்படுங்க. அந்த உறவுலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணுங்க. உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்குங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் இப்படி அழுறதுனாலேயோ அவங்க நினைவுகளோடு இருக்கிறதுனாலேயோ உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. அவங்க நல்லா இருந்துட்டு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது பெருசாகவே தெரியாது. உங்கள் அன்போ உங்கள் தியாகமோ உங்கள் நினைவுகளோ அவங்களுக்கு பெருசாக தெரியவே தெரியாது. ஏன்னா அவங்க நிறைய பேர்த்திட்ட பேசியிருப்பாங்க, பழகியிருப்பாங்க. நீங்கள் அதில் ஒரு ஆப்ஷன், அவ்வளோந்தான். அதனால் நீங்கள் அதுலேருந்து வெளியே வரணும். அதே நினச்சி நினச்சி நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எதிர்காலம் சீரழிஞ்சு போகும். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளியே வரணும். அந்த நினைவுகளை மறக்க முடியலையே அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். இப்போ அந்த நினைவுகளை நீங்கள் யோசிக்காதீங்கன்னு சொல்கிறேன். உங்களை எப்போவுமே பிஸியாக வச்சுக்குங்க. உங்களுக்குன்னு ஒரு தொழிலை தொடங்கி அதில் எப்படி முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கணும். உங்கள் மனசை காயப்படுத்திட்டு உங்களை நல்லா யூஸ் பண்ணிட்டு உங்களை அன்புக்கு தகுதியாக இல்லாத ஒரு பர்சனை நீங்கள் ஒரு மனுஷன் மாதிரியே யோசிக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். அந்த பர்சன் மீது அதாவது முன்ன நீங்கள் வாழ்ந்து தான் காணிக்கணுமே தவிர, ஐயோ அவங்க என்னைய விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கண்ணீர் கலங்கக்கூடாது. ஒரு வைராக்கியமாக இருக்கணும். ஏமாத்துறவங்க முன்ன வாழ்ந்து காணிச்சாதாங்க அது சரியான பதிலடி.
அவங்க ஏமாத்துனதை அனுதினமும் நினச்சி நினச்சி அழுதுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கெட்டு போகும். நீங்கள் உங்கள் கவனத்தை, முழு கவனத்தையும் உங்கள் முன்னேற்றத்தில் செலுத்தணும். அவங்க யோசிக்கணும், இவங்களை நம்ம இவ்வளோக்கு இது பண்ணின பிறகும் அவங்க எழும்பி நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிற அளவு நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்து காணிக்கணும். முடங்கி போகிறது இல்லைங்க வாழ்க்கை. ஐயோ நம்ம இவங்கள மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ண அளவுக்கு நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை உயரும். ஏன்னா நீங்கள் உண்மையாக அன்பு வச்சுருக்கீங்க. நீங்கள் யாரையும் ஏமாற்றலைங்க, அவங்க உங்களை ஏமாற்றிருக்காங்க. கண்டிப்பாக காலம் சரியான நேரத்தில் சரியான பதிலடியை கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.